இல்லைம்மா
ஆ, அந்த செல்லை கொஞ்சம் நேரம் வை முதல்ல. அவுட் ஸ்பீக்கர்
வீடியோ அம்மா வேணாம் ஆயிடுச்சா?
ஆனா ஜானு.
ஓகேவா?
ஆ ஓகே, உள்ளே வந்துடு. நான் மரத்தில் சார்.
ஆ மரம் முதல்ல எடுக்கிறாங்களா? நான் அது ஒரு சந்தேகமாக இருக்குது.
ஆ,
இந்த நம்பர் வாங்க மரம் இருக்குது.
ஸ்பீக்கரில் கேட்குதா?
நம்ம பேசுறதுக்கு நம்ம பேசுறது ரெக்கார்ட் ஆகும்ல?
ஆ, என்ன உள்ள ஆகுது?
தெரியலையே.
நீங்கள் அழைக்கும் நபர்.
ஐயோ, இங்கே வீடியோ நல்லா இருக்குது, அதுக்காக பார்க்குது. இந்த ஒரு வீடியோவது ஆ நல்லா மரத்தில் சாஞ்சிங்கிறது.
ஆமாம், இடம் நல்லா இருக்கும்.
நம்பர்லாம் யார் நம்பர் எவ்வளோ தெரியாது, எடுப்பாங்களா மனோரியா?
எடுப்பாங்க தான். ஹலோ
ஆமா,
ஹலோ, எப்படிம்மா இருக்கா?
பவானி தானே?
பவானியா?
ஏமா
அம்மா,
பவானி தானே?
பவானி இல்லைம்மா, உன் புள்ள ஒருத்தர் இருக்கார், அவர் பண்ணுறாரு.
ஆ
எந்த புள்ள?
சொல்லுங்க. என்னப்பா?
எந்த புள்ளைன்னு கேட்குறேன்.
ஏம்மா எந்த புள்ளம்மா பேசுது?
ஆ ஆ
எந்த புள்ள பேசுது? ஃபோன் பேசுகிறாரு, ஃபோன் பேச மாட்டேங்கிறீங்க.
எந்த புள்ள பேசுது? போ பேர் சொல்லுங்க.
பேர் இல்லைம்மா, நீயே
தான்
ம்,
கண்டுபிடிக்கணுமா?
சிவா தான்.
ஆ அப்போ பேசுங்க.
சிவா.
சிவா தானே?
என் பேர் சிவா இல்லைடா. என் பேர் சிவா இல்லைடா.
என்னப்பா
கரெக்டான பேர் சொல்ல சொல்கிறேன். நாலு புள்ள
ஆ நாலு புள்ளம்மா, கரெக்டான பேர் சொல்லுமா.
நாலு புள்ளியவா பேசுது இப்போ? சிவா தானே பேசுறான்.
இல்லை, கரெக்டாக கண்டுபிடி.
இல்லை நீ கரெக்டாக கண்டுபிடிச்சி சொல்லு. ஓ பிரச்சனையே தான் பழுகுது இப்போ.
இன்னும் கூட தெரியல நீ பேசுறது.
ஏ சொல்லுப்பா, எனக்கு தலை உடம்பு சரியில்லை, சொல்லு.
சரி என்ன தெரியலனாலும் பரவாயில்ல, உங்கள் குரலே.
அம்மா எங்கம்மா இருக்கா? சிவமூர்த்திம்மா.
சிவமூர்த்தியா?
பாத்துக்கு எப்போ சிவமூர்த்தியா?
அப்பா அப்பா யாருன்னு தெரியலையே.
சிவமூர்த்தி சர்ச்சைக்கு வந்து தான் வந்தேன்.
ஆ,
நீ தான் சர்ச்சாண்ட கூட இருக்க மாட்டேங்களா? நான் வாரம் வாரம் வந்து பார்த்து தேடிட்டு வந்துடுறேன்.
நீ ஏன் வீடு பக்கத்தில் தான், வீட்டுக்கு வர வேண்டியதானே?
டைம் இல்லைப்பாங்க, யாரும் ஆள் இல்லைங்க.
சரி சரி, உடம்பு எப்படி? உடம்பு சரியில்லைன்னாங்க.
உடம்பு தான் சரியில்லை, அப்படியே போகுது. ஏசப்பா பார்த்துக்கின்னு ப்ரேயர் பண்ணி பண்ணி போகுது.
ஆ ஆ ஆ
ஆஸ்பத்திரிக்கு போகிறதில்ல, ஒன்றும் இல்லை. மாத்திரை வாங்கி கடையில் போடுறேன். சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டம்மா.
அந்த தம்பி தானே பேசுகிறேன். ஒரே ஒரு வாரம் தான் தம்பி இருந்தாங்க அப்படியாண்டா வண்டி ஓட்டுறது.
அங்
வெங்கடேஷ் தானே?
அவர் தானே இப்போ பேசினாரு.
அவர் தான் சவுண்ட் பண்ணி பேசுகிறாரு.
அது ஏம்மா நான் வாரம் பூ வாரம் வாரம் டெய்லி அங்கே தாங்கிறேன் சச்சாண்டா இல்லைன்றீங்க.
ஆ ஒரு வாரம் தான் பேசணும்பா, ஒரு வாரம் தான் பார்த்தேன் அவரை.
அந்த ஒரு வாரம் தான் இல்லை, நான் டெய்லி அங்கே சச்சான் தான் இருந்திருக்கிறேன். பத்து பத்தரை வரைக்கும் இருப்பேன் நான்.
நான் வரும்போதெல்லாம் பார்க்குறேன், அங்கே நீயும் கிடையாது, பையனும் கிடையாது, வண்டியும் இருக்காது. நான் போன வாரம் தான் வரல, போன வாரம் உடம்பு சரியில்லைன்னு வரல.
ம் ம் ம்
அப்புறம் வாரம் வாரம் வருவேனே.
இல்லை ரொம்ப நாளாக ஆச்சு, சரி அதான் ஃபோன் பண்ணேம்மா.
ஏப்பா
இல்லை ரொம்ப நாள் ஆச்சேன்னு ஃபோன் பண்ணேன்.
சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டேன் சாப்பிட்டேம்மா.
வீட்டில் இருக்கிறீங்களா வெளியிலையா?
இதோ வெளியே இருக்கிறேம்மா, பூந்தமல்லியில் இருக்கிறேன்.
பூந்தமல்லியில் தான் இருக்கிறேன். பூந்தமல்ல இங்கே தான் இருக்குது. வேணும்னா வரதான் அந்த வழியில தான் கிரீன் பார்க், கிரீன் பார்க் மாவு கடை, அந்த மாவு கடையாண்ட தான் தம்பி கடை,
ஆமாம் ஆமாம் தெரியுமே.
ஆரியா கரெக்டா.
மெயின் ரோட்லேயே
ஆமாம்
வந்து பார்த்துட்டு போகலாம்ல.
அவர் எங்கள் அம்மா கிட்ட நான் பேசணும், எங்கள் அம்மா கிட்ட பேசணும்னு புலம்பிக்கினே இருக்கிறாரு காலிலேருந்து. சண்டை எனக்கு அவருக்கும்.
வந்தா கொஞ்ச நேரம் பேசிட்டு சாப்பிட்டு போகலாம்.
பார்த்துக்க.
அப்புறம் என்ன?
அது ரைட்டுமா, உங்கள்கிட்ட பேசணும்.
ஆ
நானும் ஒரு மாதமாக பேசாதுக்கிறேன். எனக்கு ஃபோன் நீங்கள் பேசி ஆகணும்.
ஆ.
நல்லா மரத்தில் நிகழில் குழு.